இன்றைக்கு பாக்கியலட்சுமி சீரியலை வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ராமமூர்த்தி எல்லோரிடம் வந்து சந்தோஷமாக சிரித்து பேசி கொண்டிருக்கிறார். ஈஸ்வரி வந்து தூங்க போகலாம் என்று சொல்ல ஜாலியாக பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்கலாம் என்று ராமமூர்த்தி கேட்க எல்லோரும் வந்து சந்தோஷமாக விதவிதமாக செல்ஃபி எடுத்துக்கொள்கிறார் கொள்கிறார்கள். பிறகு வந்து கிச்சனில் பாக்கியா செல்விக்கு வந்து பழம் மற்றும் ஸ்வீட் கொடுத்து விட பாத்திரம் எல்லாம் பாத்திரமாகவே எடுத்துக்கிட்டு வா என்று ஒரு வார்த்தை தான் சொல்கிறார். ஆனால் வந்து செல்வி, நான் இதுக்கு முன்னாடி எடுத்து வரலையா, நான் தான் அந்த மாதிரி எல்லாம் பண்ண மாட்டேன் என்று பேச ராமமூர்த்தி இந்த பொம்பளைங்களுக்கு பாத்திரங்கள் மட்டும்தான் யாருக்குமே விட்டு கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்கிறார். பிறகு வந்து செல்வியிடம் நீ இதே மாதிரி பாக்கியாவுக்கு எப்போவுமே ஒரு நல்ல சப்போர்ட்டாக இருக்கணும், ஒரு தோழியாக சகோதரியாக ஒத்துமையாக இருக்கணும் என்று பேச என்னையா இன்னைக்கு எல்லாம் அறிவுரை சொல்லிக்கிட்டே இருக்கீங்கன்னு கிண்டல் செய்கிறார். செல்வி பாக்கியாவிடம் சீரக தண்ணி கேட்கிறார். பாக்கியாவிடம் வந்து எழிலுக்காக நீ எடுத்த முடிவு சரிதான் பாக்கியா, எழில் இங்கே இருந்தால் ஈஸ்வரி ஏதாவது சொல்லி கொண்டு தான் இருப்பா, அது எல்லாருக்குமே கஷ்டம். செழியன் விஷயத்தில் நான் முதல்ல பயந்தேன், ஆனால் அவனே இப்போ பொறுப்பானவனாக இருக்கிறப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. நீ இப்போ இல்லாமல் எப்போவுமே சரியான முடிவு தான் நீ எப்போவுமே எடுத்துக்கிட்டு இருக்க, ஆனால் நான் தான் உன் வாழ்க்கையில் வந்து தப்பான முடிவு எடுத்துட்டேன்னு சொல்லி கண்கலங்குகிறார். நீ சந்தோஷமாயிருமா, என் ஒரு அப்பா ஸ்தானத்தில் நான் இங்கே தான்மா இருப்பேன், நான் இல்லைன்னாலும் இங்கே தான்மா சுற்றிட்டு இருப்பேன்னு பேச என்ன மாமா பேசுகிறீங்கன்னு கேட்க நீ ரொம்ப நல்ல பொண்ணுமா, நீ நல்லா இருக்கணும்னு சொல்கிறார். உங்களை பார்த்தா ரொம்ப டயர்டாக இருக்குது, நீங்கள் போய் படுங்கண்டு பாக்கியா அனுப்பி வைக்க எழுந்து சென்ற ராமமூர்த்தி திடீரென திரும்பி நின்று கண்கலங்கியபடி பாக்கியாவை ஆசீர்வாதம் செய்கிறார். மறுபக்கம் எலி நாளைக்கு வீடு ஒன்று பார்க்க போகிறோம்டா அமிர்தாவிடம் வந்து சொல்லி கொண்டிருக்க செழியன் அங்கு எடுத்த போட்டோக்களை வந்து எழிலுக்கு அனுப்ப அதை பார்த்து சந்தோஷப்படுகின்றனர். நிலா பாப்பா அப்பா எனக்கு ரொம்ப பசிக்குதுப்பான்னு சொல்ல இப்போவே போய் நான் சாப்பாடு வாங்கிட்டு வரேன்னு சொல்ல அமிர்தா இந்த ஸ்வீட் பேக் எடுங்கன்னு சொல்லுகிறார். அதில் வந்து பாக்கியா பணத்தை வைத்திருக்க எழில் அவங்க கிட்ட வந்து கொடுத்துடலாம்னு சொல்ல அமிர்தா அவங்க கிட்ட கொடுக்க எனக்கு கஷ்டப்படுத்த விருப்பம் இல்லை, இது எங்ககிட்டே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிவிட எழில் வந்து அமைதியாக விடு அமைதியாகிறார். பிறகு வந்து ராமமூர்த்தி வந்து தூக்கம் இல்லாமல் தவிக்கிறார். அவருக்கு என்ன ஆக போறது என்ற பதற்றத்துடன் வந்து நகர்கிறது கதைகள் கதைக்களம். பரபரப்பான திருப்பங்களுடன் பாக்கியலட்சுமி சீரியலும் நடக்க போவது என்ன அப்படின்னு சொல்லி அடுத்த எபிசோட் மூலம் பார்க்கலாம்.